வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களோட நகுலா சிவநாதன். ஆம், இன்று நாங்கள் இந்த முதியோரை மதித்தல் என்ற ஒரு விடயத்தை பற்றி பேசலாம் என்று இருக்கிறேன். அதாவது இந்த முதியோர்களை நாங்கள் மதிக்க வேணும். அதை இன்றைய பிள்ளைகள் செய்வது குறைவு என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. என்றால் முதியோர்கள் தானே என்று விட்டு விட்டு போவார்கள். ஆம், இந்த பெற்றோர்களை, பெரியோர்களை, மற்றோர்களை, முதியோர்களை மதிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். அதாவது மதிப்பு என்றால் என்ன? அவர்களிடம் வைக்கின்ற ஒரு பாச உணர்வு, அதாவது ஒரு நல்ல செயற்பாடு தானே. அந்த ஒரு மனித நேயத்தை நேயமாக பார்க்கின்ற நிகழ்வு, மனிதனை மனிதனாக பார்க்க வேண்டிய நிகழ்வு. அதை விட அன்பு செலுத்துதல் வேண்டும், ஒற்றுமை உணர்வு வேண்டும். இப்படி பார்க்க பெரியோர்களை மதித்து பெற்றோர்களை மதித்து நடக்கக்கூடிய நிலையை பிள்ளைகளுக்கு நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். அது இறைபக்தியை காட்டும் போது கூட அதனூடாக அந்த குழந்தைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். மதித்தல் என்பது ஒருவருக்கு அடிமை அல்ல. அந்த மதிப்பு, மதிக்கிற பெருமை, அதாவது அது நீங்கள் தலையை தாழ்த்தும் போது உயர்த்தப்படுவீர்கள், தலை குனிந்து படிக்கும் போதெல்லாம் தலை நிமிர்ந்து எழுவதற்கென்று சொல்வார்கள். ஜப்பானியருடைய வாழ்க்கையை நான் கண்டேன். அவர்கள் எப்போதும் வணக்கம் செலுத்துவது தலையை குனிவார்கள். அப்போ அவர்கள் குனிகிறார்கள் தானே, அங்கு ஆணவமோ கன்மமோ மாயையோ அதை பார்க்கவில்லை தானே. அவர்கள் அந்த மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதை அங்கு கற்றுக் கொடுக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கையிலே கடைப்பிடிக்கிறார்கள். அப்படித்தான் நாங்களும் மரியாதை என்பது மனதில் இருக்க வேண்டும். அது பெரியோரையும் பெற்றோரையும் பேணக்கூடிய ஒன்றாகவும் இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து, கற்றறிந்தவர்களுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து, இதனால் வாழ்றதால ஒருத்தருக்கொருத்தர் அந்த சண்டை சச்சரவுகள், ஈகோ இவையெல்லாம் பறந்துடக்கூடிய வாய்ப்பு வரும். இன்றைய கணனி யுகத்தில் இவையெல்லாம் கரைந்து போகிற போல் எங்களுக்கு ஒரு தோற்றம் இருக்கிறது. அப்படியெல்லாம் கரைந்து போகக்கூடாது. இவையெல்லாம் இலத்திரனியல் உபகரணங்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குத்தான் உங்களோட ஒட்டி கொண்டிருக்கும். சில நேரம் ஒரு அவசர தேவைக்கு கூட பயன்படுத்த முடியாமல் போய்விடும். ஆகவே நின்று நிலைக்கக்கூடிய இந்த உறவுகள், பெரியோர்கள், முதியோர்கள், அவர்களையெல்லாம் அன்போடு பார்க்க வேண்டிய காலம். எனவே அவர்களை அன்போடு பேண வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. நீங்களும் அப்படி இந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.